கல்வி இல்லாத பெண்கள் களர் நிலம் என்றவர் யார்? இது டிஎன்பிஎஸ்சியோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துருவோமா? இந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி பாரதிதாசன். மேலும் இவரை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருவோம். பாரதிதாசன் பற்றிய தகவல்கள். இவரின் காலம் 1891 முதல் 1964 வரை. இவரின் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். ஊர் புதுச்சேரி. பெற்றோர் கனகசபை லக்குமி அம்மையார், மனைவி பழனியம்மாள். இவரின் பணி ஆசிரியர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர். பாரதிதாசனின் சிறப்பு பெயர்கள்: புரட்சிக்கவி, இது அறிஞர் அண்ணா சொன்னது. புரட்சி கவிஞர், இது பெரியார் சொன்னது. பாவேந்தர், புதுவை குயில், இயற்கை கவிஞர், பகுத்தறிவு கவிஞர், தமிழ்நாட்டு ரசுல் கம்சதேவ். பாரதிதாசனின் கருத்துக்கள் என்னென்னா, பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு போன்றவற்றை தான் இவர் பாடல்களையும் நூல்களையும் சொல்லியிருப்பார். பாரதிதாசனின் நாடகங்கள்: பிசிராந்தியார், இதுதான் ஃபஸ்ட்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றது. இரணியன் அல்லது இரணியற்ற வீரன், அமைதி ஊமை, இது தங்கக்கிளி பரிசு பெற்றது. சத்திமுற்ற புலவர், சௌமியன், நல்ல தீர்ப்பு, ரஸ்புட்டின், இன்பக்கடல், அமிச்சி, படித்த பெண்கள், அமைதி. பாரதிதாசனின் உரைநடைகள்: திருக்குறளுக்கு உரை எழுதியுள்ளார். சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் அப்படின்ற நூலை எழுதியிருப்பார். பாரதிதாசனின் சிறப்புகள்: பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். புரட்சி கவிஞர் என்றும் பாவேந்தர் என்றும் சிறப்பிக்கப்படுகிறார். புதுவை அரசினர் கல்லூரியில் 16 வயதில் தமிழ் பேராசிரியராக சேர்ந்தார். இவர் எழுதிய வாழ்வினுள் செம்மையை செய்பவன் நீயே எனும் பாடலை புதுவை அரசு தனது வாழ்த்து பாடலாக கொண்டுள்ளது. 1938இல் இந்தி எதிர்ப்பு மாநாட்டில் கலந்து கொண்டு சிறைக்கு சென்றார். 1954ஆம் ஆண்டில் புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1990ஆம் ஆண்டு தமிழக அரசு இவரின் நூல்களை எல்லாம் நாட்டுடைமையாக்கப்பட்டது. 2001 அக்டோபர் மாதம் சென்னை தபால் துறை மூலம் ஓர் நினைவு அஞ்சல் தலை அவரது பெயரில் வெளியிடப்பட்டது. பாரதிதாசனின் பாடல் வரிகள்: தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். கல்வி இல்லாத பெண்கள் களநிலம், அந்த நிலத்தில் புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைவதில்லை. முத்தமிழ் நாட்டு மானம் பெரிதென்று மூச்சு பெரிதில்லை. தமிழின் மேன்மையை இழந்தவனை என் தாய் தடுத்தாலும் விடமாட்டேன். தமிழ் ஆய்ந்த தமிழன்தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வருதல் வேண்டும். பெண்ணில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரை உருப்படல் என்பது சரிப்படாது. தொண்டு செய்த பழுத்த பழம் தூய தாடில் மார்பில் விழும். இது பெரியாரை பற்றி பாரதிதாசன் சொன்னது. வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே.
இணையில்லா முப்பாலுக்கு இந்நிலத்தே. புதியதோர் உலகு செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம். பாரதிதாசனை புகழ்ந்த கவிஞர்கள். அறிவு கோயிலை கட்டி அதில் நம்மை குடியேற்ற விரும்புகின்ற பேரறிஞர் அப்படின்னு புதுமை பித்தன் அவர்கள் சொல்லியிருப்பார். பாரதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஓர் உண்மையான கவி என்று கூபா ராஜகோபாலன் அவர்கள் சொல்லியிருப்பார். அவர் தம் பாடல்களை படிக்கின்ற அந்நியனும் தமிழனாகி விடுவான் என்று சிதம்பரநாத செட்டியார் அவர்கள் சொல்லியிருப்பார். குயிலின் பாடலும் மயிலின் ஆடலும் வண்டியின் யாழும் அருவியின் முழவும் இனிக்கும் பாரதிதாசன் பாட்டும் இனிக்கும் என்று திருவிக அவர்கள் சொல்லியிருப்பார். ஸோ உங்களுக்கான கொஸ்டின், பாரதிதாசன் குடும்ப விளக்கு எனும் நூலில் எந்த பகுதியில் விருந்தோம்பல் எனும் தலைப்பில் கவிதையை படைத்துள்ளார்? இந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சரை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.